ஓம் சரவண பவ.
கருமான் மருகனைச் செம்மான் மகளை களவு கொண்டு வருமா குலவனை சேவல் கைக்கோளனை வானம் உய்யப் பொறுமாவினை செற்ற போர்வேலனை கன்னிப்பூகமுடன் தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. தொண்டர் கண்டு அண்டி முண்டு உண்டிருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் புண்டரிகம் தருவாய் சண்டதண்ட வெஞ்சூர் மண்டலம் கொண்டு பண்டு அண்டர் அண்டம் கொண்டு மண்டி மிண்டக் கண்டு உருண்டு அண்டர் விண்டு ஓடாமல் வேல் தொட்ட காவலனே. மண்கமிழ் உந்தித் திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமிழ் சோலையும் வாவியும் கேட்டது. வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளைத் திருஅறையில் கிண்கிணி ஓசை பதினாலு உலகமும் கேட்டதுவே. தெள்ளிய ஏனலில் கிள்ளையை கள்ளச் சிறுமேனும் வள்ளியை வேட்டவன் தாழ்வேட்டிலை சிறுவள்ளை தள்ளி துள்ளிய கண்டையை தொண்டையை தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வெட்ட நெஞ்சே. யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவருக்கும் தோன்றாது சத்தியம் தொல்லை பெருநிலம் சூகரமாய்க்கின்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றாரும் அற்றதனி வெளிக்கே வந்து சிந்திப்பதே. தடக்கொற்ற வேள்மையிலே இடர் தீரத்தனி விடில் நீ வடக்கில் கிரிக்கு அப்புறத்து நின்று ஓகையின் வட்டமிட்டு கடற்கப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனகசக்கரத் திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவையே. சேலில் திகழ்வயல் செங்கோடை வெட்பன் செழுங்கலவி ஆலித்து அனந்தன் பணாமுடிதாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியைப் பாலிக்கும் மாயனும் சக்கராயுதமும் பணிலமுமே. கதிதனை ஒன்றையும் காண்கின்றிலேன் கந்தவேல் முருகா நதிதனை அன்ன பொய் வாழ்வில் அன்பாய் நரம்பால் பொதிந்த பொடிதனையும் கொண்டு திண்டாடுமாறு எனைப் போதவிட்ட விதிதனை நொந்து நொந்து இங்கே என்றன் மனம் வேகின்றதே. காவிக்கமலக் கழலுடன் சேர்த்து எனைக் காத்தருளாய் தூவிக் குலமயில் வாகனனே துணையேதுமின்றி தாவிப் படரக் கொழு கொம்பு இல்லாத தனிக்கொடி போல் பாவித்தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே.
இடுதலை சற்றும் கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதலிலா தொண்டரில் கூட்டியவா கிரவஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாச நினைவிலங்கே.
ஓம் சரவண பவ.